கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். செயல்படாத உறவுகளும் அவைகளில் உள்ள முரண்பாடுகளும் இவற்றையெல்லாம் ஒரு ப்ராஜெக்டாக எழுதி ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று சில மாணவர்கள் குடும்பம் குடும்பமாக சென்று பேட்டி கண்டு கொண்டே வந்தார்கள். அதிலே ஒரு விசேஷமாக ஒரு மாணவன் ஒரு வினோதமான காரியத்தை எல்லாருக்கும் சொன்னான். அது ஒரு நடுத்தர வயதுள்ள ஒரு குடும்பத்தை அவன் சந்தித்தான். அவர்கள் இளம் வயதிலேயே காதலித்து கல்யாணம் செய்து கொண்டவர்கள். ரெண்டு பிள்ளைகளை பெற்று பிள்ளைகளும் பெரியவர்களாகி தனித்தனி வேலையிலே அமர்ந்து அவர்களை விட்டு பிரிந்து தொலைவிலே இருக்கிறார்கள். இந்த தம்பதியினர் ஒரு நாள் தங்களுடைய வீட்டிலே உட்கார்ந்து, இனிமேல் நம்முடைய செலவுகளை எல்லாம் நாம் குறைக்க வேண்டும், அதற்கு என்னென்ன காரியங்களை குறைக்கலாம் என்று அவர்கள் பட்டியலிட்டு பார்க்க விரும்பினார்கள். ஏழ்மையினால் அல்ல, அவர்களாகவே கொஞ்சம் செலவுகளை குறைப்போம் என்று பட்டியலிட்டு பார்க்க விரும்பினார்கள். கணவன் மனைவியை பார்த்து சொன்னார், நீ அதிக அளவு காபி டீ குடிக்கிறாய், அதற்கு சீனி வாங்குவதற்கே அதிக அளவு நாம் செலவிட வேண்டியது இருக்கிறது, அதை குறைப்பதற்கு முதலாவது வழியை பார்ப்போம் என்று சொன்னார். அது அவளுக்கு கடுமையான கோபத்தை உண்டாக்கிவிட்டது. எத்தனையோ செலவுகள் இருக்கிறது, அதையெல்லாம் குறைக்காமல் நான் காபி டீ சாப்பிடுவதற்கு சீனிக்கு செலவிடும் காசை குறைக்க வேண்டும் என்று இவர் குத்தி காட்டுகிறாரே என்று அவளுக்கு கோபம் வந்தது. எனவே அவள் கோபித்துக் கொண்டு வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். அன்றிலிருந்து அவள் தன் கணவரோடு பேசவில்லை. மறுநாள் இன்னும் அதிகமாய் ஒருவருக்கொருவர் கோபப்பட்டுக் கொண்டார்கள். அப்பொழுதும் பேசவில்லை. அவர்கள் தனித்தனியாக வேலைக்கு செல்வதும் வந்து தனித்தனியாக சமையல் செய்துவிட்டு தனித்தனி அறைகளிலே தங்கிக் கொள்வதுமாக பிரிந்த ஒரு குடும்பமாகவே அவர்கள் இருந்தார்கள். பிள்ளைகளோடு எப்போதாவது தனித்தனியாக போனில் பேசிக் கொள்வார்கள். இப்படியாக நாற்பது வருஷம் அவர்கள் பேசாமலேயே கழித்து விட்டார்கள். அந்த வீட்டுக்கு அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் தெரிந்த ஒரு போதகர் வந்தார். நாற்பது வருஷமாய் இவர்கள் பேசாமலேயே முரண்பட்டு கொண்டு இந்த வீட்டிலே வசித்திருக்கிறார்களே என்பதை கண்டு ஆச்சரியப்பட்டார். காப்பிக்கு சுகர் போடுகிற செலவை குறிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையின் இனிமையான நேரங்களை எல்லாம் இழந்து விட்டீர்களே, மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. காப்பியையும் டீயையும் அதற்கு போடுகிற அந்த சீனியையும் கூட நிறுத்தியிருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் விட இயல்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் இழந்து விட்டீர்களே என்று சொன்னார். அதன் பிறகுதான் அவர்களுக்கு உணர்வு வந்தது. ஆனால் இனி வாழும் காலம் அது குறைந்து விட்டதே, வாழ்க்கையை வீணடித்து விட்டோமே என்று வருத்தப்பட்டார்கள். இதை அந்த மாணவன் குறிப்பிட்டுக் கொண்டு வந்து, இப்படி முரண்படுகிற தம்பதிகளை சேர்த்து வைப்பதற்கு நாற்பது வருஷம் கழிச்சு ஒரு போதகர் வந்ததனால அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இப்படி உணராமலே இருக்கிற தம்பதிகளை யார் சந்திப்பது, யார் அவர்களை குறித்து விசாரிப்பது என்று தன்னுடைய ஆராய்ச்சி குறிப்பிலே குறிப்பிடுகிறார். அப்பொழுது இன்னொரு மாணவர் சொன்னார், ஆம், இவர்கள் தேவாலயத்தோடு நல்ல தொடர்புள்ளவர்களாக தேவனுடைய வேதத்தை வாசிப்பவர்களாக இருந்தால் அது இவர்களை ஒன்று சேர்த்திருக்குமோ என்று அவர் சொன்னார். எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கிடவது. எபேசியர் அஞ்சு இருபத்தி ஒன்னு, தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். கொலோசையர் மூணு பதிமூணு, ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். ஆம், இந்த மன்னிப்பு, கீழ்ப்படிதல், தாழ்மைப்படுதல் ஆகிய பண்புகளை அவர்கள் வேதத்தை வாசிக்கும் போது கற்றுக்கொண்டிருக்க முடியும். அது அவர்களுக்கு நினைவூட்டப்படும். எனவே கர்த்தருக்கு முன்பாக நாம் நம்மை சீராக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.